குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் நாம் இந்த மாதம் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பலன்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முழுமையாக பாருங்க நேயர்களே, அப்போ தான் உங்களுக்கு இந்த இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். வீடியோனுடைய இறுதியில் ஒரு பரிகாரத்தை கொடுக்குறோம். அந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த மாதம் பயன்படுத்தலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றின கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. வீடியோ எந்த அளவுக்கு ஒத்து போச்சு, பரிகாரம் எப்படி இருந்ததுன்றதை. முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பலன்களை விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை ஒரு தடவை பார்த்துருவோம்.
மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. மூன்றாம் இடமான மீனத்தில் சனி வக்ரமாக சஞ்சரிக்கிறாரு. ஆறாம் இடமான மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாரு. எட்டாம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேது இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ஒன்பதாம் இடமான கன்னியில் அந்த கன்னியினுடைய அதிபதியாக வரக்கூடிய புதன் உச்சம் பெற்று சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. பத்தாம் இடமான துலாமில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான கிரக நிலைகள் இந்த அக்டோபர் மாதத்துக்கு இதுதான். இப்போது நம்ம பலன்கள் என்னன்னு பார்த்துருவோம். ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரிக்கும் போது இந்த மாதம் நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க. ஆனால் அதில் சில முயற்சிகள் பலன் தரும், சில முயற்சிகள் பலன் அளிக்காது. ஆனால் அதுக்காக நீங்கள் தோண்டு போகாமல் தொடர்ச்சியாக முயற்சிகள் செய்து தொழிலாகட்டும், குடும்பமாகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும் உங்கள் முயற்சிகளை விட்டு கொடுத்துடக்கூடாது. சகோதர சகோதரிகளால் சில தவிர்க்க முடியாத சில சங்கடங்களும் சில செலவுகளும் ஏற்படலாம். கவலைப்படாதீங்க, நீங்கள் கூட நின்னீங்கன்னாவே காலத்துக்கும் அவங்க உங்களை நினைப்பாங்க. தனாதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறது திடீர் பண வரவை குறிக்கும். குறிப்பிடத்தக்க அளவு பண வரவு கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வர்ற பணத்தை கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும். சேர்த்து வைக்காமல் நீங்கள் நான் இன்னும் எதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு எதாவது பண்ணிங்கன்னா கொஞ்சம் அது வந்து சிக்கலாயிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நீண்ட கால திட்டமிடுதலுக்கு தகுந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் அதை வந்து முதலீடு செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால அதுலேயும் அவர் வந்து சுக்கிரனோடு இணைந்திருக்கிறதுனால திருமண உறவுகளில் கவனமாக கொண்டு போங்க. கணவன் மனைவியிடையே மனஸ்தாபங்கள் வந்தால், இது புதுசாக கல்யாணமானவங்க அப்படின்னா ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுதுன்னா அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஏமாந்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா அது வந்து பெரிய ஒரு மனஸ்தாபமாக மாறி பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மாங்கல்ய ஸ்தானத்தில் கேது பகவான் வந்திருக்கும்போது புதுசாக திருமணம் பண்ணக்கூடிய மகர ராசி லக்னக்காரங்க ஜாதகம் பார்த்து சர்ப்பதோஷம் இருந்தால் அதுக்கான பரிகாரத்தை செய்துக்கிட்டு தான் இப்போ திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணணும், அதை வந்து நடத்தணும். காதல் செய்யும் நேயர்களுக்கு காதலன் அல்லது காதலியால் சிறிது மனஸ்தாபங்களும் மனச்சங்கடங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி அல்லது பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம், பிள்ளைகளால் உங்களுக்கு வருத்தம், வளர்ந்த பிள்ளைங்களாக இருந்தால் அவங்க கூட ஒரு சின்ன வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, அந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வந்து மேல் படிப்புக்காகவோ அல்லது திருமணம் செய்தோ பெற்றவங்களை விட்டு கொஞ்சம் நீண்ட தூரம் பிரிந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த speculation, share market, marketing, crypto trading, auditing, profit loss, இந்த மாதிரி விஷயங்களில் கம்பெனிகளுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்டு, பொருளாதார வல்லுநர்கள், ஆலோசகர்கள், இந்த மாதிரியான பங்கு சந்தை நிபுணர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணணும். ஒரு கெட்ட பேர் வரத்துக்கோ ஒரு நஷ்டம் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அமைப்புகளில் உள்ள மகர ராசி லக்னக்காரங்க. அஷ்டமாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி கூட சேர்ந்திருக்காருங்க. இதில் பாக்கியாதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் சூரியன் அஷ்டமாதிபதியாக வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால கால் முட்டி, கை மூட்டு, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல் தந்தை வழி உறவுகள், அப்பாவோட பிறந்தவங்க, அப்பா, அப்பாவோட அப்பா, அப்பாவோட அம்மா, அந்த மாதிரி தந்தை வழி உறவுகளில் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கோ சில சங்கடங்கள் அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. பத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் கொஞ்சம் அவசரம் காட்டுவீங்க, பதட்டம் காட்டுவீங்க. எந்த விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு நிதானம் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நிதானத்தை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஆயுதங்கள், இந்த கனரக ஆயுதங்கள், மருத்துவம், ஏர்கலப்பை, மிஷின் டூல்ஸு, சூடான பொருட்கள், மிக கனமான கனரக வாகனங்கள், அந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் அந்த மாதிரி துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு வளர்ச்சியும் கண்டிப்பாக உண்டு. ரியல் எஸ்டேட் துறையில் இன்ட்ரெஸ்ட்டோ அல்லது ஒரு முயற்சியோ அல்லது ஒரு வாய்ப்போ இந்த டைமில் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்கி விற்கிறதுக்கோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு சம் ஒரு துறைக்கு. அதே போல் உங்களுடைய வேலை வேலையில் மேலதிகாரிகள்கிட்டையும் சக ஊழியர்கள்கிட்டையும் உங்களுடைய பேச்சுவார்த்தை மற்ற விஷயங்களை மிக கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஈகோ அப்படின்ற அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரணம் இல்லாமல் நிறைய கோவப்படுவீங்க. இந்த விஷயங்களால் உங்களுக்கு சக ஊழியர்கள்ட்டையும் மேலதிகாரிகள்ட்டையும் சில பல சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்குமே கால் பகுதி, முட்டிக்கால் பகுதிகளில் சில பல சங்கடங்கள், வலி வேதனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. ஆல்ரெடி ஆர்த்ரைட்டிஸு இந்த மாதிரி மூட்டு வலி மோ இதெல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். கல்வி நல்ல மேம்பாடு மாணவர்களுக்கும் சரி, கல்லூரி மாணவர்களோ பேராசிரியர்களோ ஆசிரியர்களோ, கல்வி, பள்ளி, கல்லூரி, பாடம், படிப்பு இது சார்ந்த எல்லாமே நல்லாயிருக்கு. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். தைரியமாக படிப்பை ஹேண்டில் பண்ணுற ஒரு தன்மை வரும். தேர்வுக்கு வந்து பயப்படாமல் நல்ல ஒரு தைரியமாக ஒரு நம்பிக்கையோடு அதை அப்ரோச் பண்ணுற ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இப்போது ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை வாய்ப்பு சார்ந்த செய்திகளோ அல்லது அடுத்த கட்டத்திற்கான அழைப்போ, இந்த இன்டர்வியூக்கு அந்த மாதிரியான ரிட்டன் டெஸ்ட், நேர்முக தேர்வு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அழைப்புகள் வர்றது, இந்த மாதிரி சில நல்ல காரியங்களும் ஏற்படும். லக்னாதிபதி முயற்சி ஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை கொஞ்சம் இந்த டைமில் வந்துட்டு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஆரோக்கியத்துலேயும் சில சில சின்ன சின்ன நோய் தொல்லைகள் அதெல்லாம் அப்பப்போ வந்து போகும். பயப்படாத அளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. இதுதான் மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த மாதத்துக்கான பலன். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் சாஸ்தா. அனுகூலமான எண்கள் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு. ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கருப்பு. அனுகூலமான திசை தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை.
நேயர்களே, இது வரைக்கும் உங்க ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாம பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்க ஜாதகத்தை பத்தி கமெண்ட்ஸ்ல எழுதாதீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.